கமிஷனருக்கு வந்து சென்னை கமிஷனர் வந்து அதிகாரி அவர் அருணுக்கு வேற வேலையெல்லாம் மாதிரி ராஜீவ்காந்தியை பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்ததாகவும் அவர்கிட்ட பல செய்திகள் அவர் வெளிப்படை.
ம். கமிஷனருக்கு அதையும் லிங்க் பண்ணி பேசியிருக்காங்க. அருண் அருண்
எங்க அவரை பார்க்கறது வந்து அவ்வளவு எல்லாத்தையும் கடந்து போய் தான் அவரை பார்க்கணும். அதுக்கு வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்களுக்கு தான் அவர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு. அந்த டெய்லி மனு வாங்குறது விஷயம் வேறு விஷயம். அங்கே போய் நீ இவ்வளோ தூரம்லாம் பேசவும் முடியாது.
அதுவும் அந்த பேசின எல்லாம் சரி, அதுல அந்த ராஜீவ்காந்தி சொன்ன ஒரு வார்த்தை என்னாலே ஏத்துக்க முடியல.
ம் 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 ம்
அருண் பேசினாரு, இதை இதோட விட்டுருங்க, வீடியோ பார்த்ததுனே தலைவர் பயந்துட்டாரு அப்படின்னதை நான் வழக்கமா எந்த தலைவரையும் ஒரு சினிமா ஹீரோ பிம்பத்தில் கொண்டு போக விரும்புறதில்ல. இருந்தாலும் இந்த வசனத்துக்கு ஒரு சினிமா வசனத்தையே சொல்லணும், பயமா யார் இவருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு.
அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து விஷயங்களை இருபத்தஞ்சி முப்பது வருஷமா எங்கள் தலைவர் சந்திச்சுட்டு வர்றாரு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எத்தனையோ எத்தனையோ கள பிரச்சனையை எத்தனை ம் களத்தில் அவர் சந்திக்காத எதிர்ப்புகள் இல்லை, களத்தில் சந்திக்காத வ வ வன்முறைகள் இல்லை, களத்தில் சந்திக்காத ஆதிக்க வெறி அல்ல, அவர் சந்திக்காத அவதூறுகள் அல்ல, விமர்சனங்கள் அல்ல, அத்தனையும் சந்திச்சு தான் இன்னைக்கு வந்து வெகு மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒற்றை தலைவராக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார்.
எவ்வளோ கள பிரச்சனையை பார்த்தவருக்கு வீடியோக்கு பயந்துட்டாருங்கிறதெல்லாம் எவ்வளோ ம்
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஒளிக்கீற்றாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் போய் இந்த பிள்ளைக்கா பையனுக்கெல்லாம் இந்த புழு பூச்சிக்கெல்லாம் பயந்துட்டாருன்னு கமிஷனரே சொன்னாராம்.
பயந்துட்டார் சொன்னாரு.
எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் இது.
அதுவும் மன்னிப்பு கேட்க சொல்றேன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அது அந்த வார்த்தையை நம்மளால ஏத்துக்க முடியல.
ம் எவ்வளவு திமிருங்க இது. உனக்கு என்ன இல்லை இல்லை என்ன திமிருன்றங்க இது.
ஆ திமிரு
உனக்கு என் இந்த இந்த வார்த்தையை சொல்றதுக்கு உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். அப்ப என்ன உன் மனசுக்குள்ள இருக்கு? அவ்வளவு இலக்காரமா உனக்கு? யாரா நீ வந்து ஒரு பொறுக்கிவன். சார் இவன் ஒரு நான் நான் கேட்குறேன், இந்த சவுக்கு சங்கர்கிட்ட கேட்குறேன், உனக்கு நேர்மை இருந்தா நீ அவன் பின்புலத்தை கேட்டிருக்கணுமா இல்லையா? யார் பின்புலத்தை?
ராஜீவ்காந்தியோட
அதுக்காக சாதி என்ன அது சங்கடம் என்னன்னு கேட்கறதுக்கு நான் சொல்லலை. உன்னைய பற்றி ஆலந்தூர் கோ நீதிமன்றத்தில் ஒரு பெண் நீதிபதிகிட்ட நீ பாலியல் அத்துமீறல் பண்ணுன்னு சொல்கிறாங்களே, ரஜினிகாந்த் திருப்பி திருப்பி சொல்கிறாரே, அதே போல் வந்து அந்த பெண் நீதிபதிக்கு நீ ஆபாசமான மெசேஜ் அனுப்புனேன்னு சொல்கிறாங்களே, குறுஞ்செய்தி அனுப்புனேன்னு சொல்கிறாங்களே, வீடியோ கால் பண்ணேன்னு சொல்கிறாங்களே, லவ் டார்ச்சர் கொடுத்தேன்னு சொல்கிறாங்களே, அதனால் வந்து ஆலந்தூர் பாரே வழக்கறிஞர் சங்கமே உன்னை வந்து உறுப்பினர் இருந்து நீக்கு நீக்குனுச்சே, Bar council of Tamil Nadu Puducherry bar council வந்து உனக்கு தொழில் தடை விதிச்சதே, வக்கீலா நீ இருக்கக்கூடாதுன்னு உன்னை தடை போட்டாங்களே, இதுக்கு என்ன உன் பதில்னு அவன் யோக்கியதை கேட்டிருக்கணும்ல, கேட்டிருக்கணும்ல.
அவர் தான் நேர்மையான பத்திரிகையாளராச்சே. ம் ம் ம்
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு பெண் நீதிபதிக்கே நீ வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்த ஒரு பொறுக்கிவன் சவுக்கு சங்கருக்கு
சவுக்கு சங்கர் வந்து வழக்கறிஞர் ராஜீவ்காந்திக்கே பாதுகாப்பு இல்லையா, அப்போ நாங்கெல்லாம் எப்படி வாழ்றது அப்படின்னு வருத்தப்படுறாரு.
அப்படின்னு வந்து. ஏன்னா அவருக்கு அவரால் எந்த ஒரு வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லாமல் தத்தளிச்சு நிற்கிறாங்க. அது நமக்கு தெரியும், அது சொல்லக்கூடாது. ஒரு பெண் வழக்கறிஞர் பாவம், சரிதானா?
அதான் நான் தனிப்பட்ட விஷயத்துக்கு போவேணான்னு நான் சொன்னேன். அவ்வளோ பெரிய ஒரு மோசடியான நபர் இந்த சவுக்கு சங்கர். பணத்துக்காக எதையும் செய்ய துணிஞ்ச ஒரு நபராக இன்றைக்கு அவர் வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டிருக்கிறாரு. ராஜீவ்காந்தி வந்து உள்ளே போய் என்னை அடி அடின்னு அடிச்சிட்டாங்கன்னு சொன்னதும், உள்ளே இவர் எப்படியெல்லாம் ஆக்டிவாக இருந்தார், எங்கே போனார், எங்கே வந்தார், எல்லா விளக்கமும் நான் கொடுத்துட்டேன்.
இல்ல அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. உள்ள போயிட்டு வந்து யாராவது வரும்போது நான் வந்து வேற யாரோ மாதிரி கேஷுவலா இருக்கிறதுக்காக பேப்பர் படிச்சேன்.
ம், எவ்வளவு காமெடி பாருங்க,
அவர் சொல்ற காரணம் வந்து அஹ், அதனால ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன், வந்தா ஏமாந்துருவாங்க, சினிமாவை பார்க்குற மாதிரி இருக்கு, கேஷுவலா வந்தவொடனே ஏமாந்துருவாங்க, அதனால நான் பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்கிறாரு.
எவ்வளவு பெரிய நடிகன்னு பாருங்க. சினிமாவில் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே பொருந்தும் சார் அது.
ஆமா, அதுதான் அதுதான்.
இவனும் அப்படிதான், இந்த ராஜீவ்காந்தி.
இப்படி கதை சொல்லும் போதே வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க, என்ன என்னடா கதை சொல்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.